வாவ், முக்கியமான விஷயங்க அது. எவ்வளவு பெரிய பாம்பு பாருங்க, மலைப்பாம்பு. எப்படியும் ஒரு பாத்தீங்கன்னா ஒரு 30-35 கிலோ இருக்கும். அவர் பின்னாடி இழுக்கிறாரு வயசானவரு. அவர் இப்ப மேட்ரு இல்ல. சிங்கம் வரும் பாருங்க. இப்ப பாருங்க சிங்கம் எப்படி அந்த வச்சு பாருங்க. சிங்கம் என்ன வயசு இருக்கும் அவனுக்கு? 12ல இருந்து 13 வயசு தான் இருக்கும். அவ்வளவு பெரிய மலைப்பாம்பை எவ்வளவு நேக்கா பிடிக்கிறான்னு பாருங்க. அவன் பிடிச்சிருவான். அதான் டேலண்ட், அதான் துணிச்சலி. அந்த தைரியம் எங்க இருந்து பாருங்க, பிடிச்சிட்டான் பாருங்க. இவ்வளவு துணிச்சல், இவ்வளவு தைரியம் யாருக்கு வரும்? வாய்ப்பே இல்லை. நம்மெல்லாம் பார்த்தா தெரிச்சு ஓடுவோம் 10 கிலோமீட்டர். சூப்பரா பிடிச்சிட்டாங்க. அப்படியே உள்ள பாருங்க, புடிய கடைசி வரையும் உள்ள புடிச்சிட்டான் ஸ்ட்ராங்கா. Super super super. பா, செம்மையா பிடிச்சிட்டு விடவே இல்லை பாருங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரா ஸ்ட்ராங்கா பிடிச்சிட்டான், விடவே இல்லை.